அது ரொம்ப பணக்காரங்க வாழும் காலனி. அடுத்தவங்கள விட தாங்க பணக்காரங்கன்னு காட்டிக்கிறதுலேயே எல்லாருடைய கவனமும் இருந்துச்சு. ஒருத்தர் வேலை விஷயமா தன்னுடைய வீட்டை காலி பண்ண வேண்டியதா இருந்துச்சு. தன்னுடைய வீட்டை வாடகைக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. வாடகைக்கு வந்த லலிதா குடும்பத்தார் வசதியானவங்க இல்ல. பக்கத்து வீட்டு சுகந்தி அவங்கள கீழ்த்தரமா பார்த்தா. தன்னுடைய பெரிய கார்ல போகும்போதும் வரும்போதும் லலிதா வீட்டார எகத்தாளமா பாப்பா. அது மட்டும் இல்ல, தன்னுடைய வீட்டு சமையல் குப்பைகளை சுற்றுச்சுவர் மேலா லலிதா வீட்டு தோட்டத்துக்குள்ள போடுவா. ஆனா லலிதா இத பொருட்படுத்தவே இல்ல. ஒரு நாள் சுகந்தி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டா. அவளுக்கு உதவி செய்ய யாருமே இல்ல. இத கேள்விப்பட்ட லலிதா அவளை பார்க்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பூங்கொத்த கொண்டுட்டு வந்தா. சுகந்திக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. மனசுக்குள்ள வெட்கமாயும் இருந்துச்சு. லலிதா தான் கொண்டு வந்த சாப்பாட்டை சுகந்திய சாப்பிடச் சொன்னா. சுகந்தி சாப்பிட்டுக்கிட்டே, இவ்வளவு அழகான பூக்கள் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டா. அதுக்கு லலிதா, ஓ அதுவா, நீங்க எங்க வீட்டுக்குள்ள எரிஞ்ச குப்பைய உரமாக்கி என் பூஞ்செடிகளுக்கு போட்டேன், ரொம்ப வேகமா செழிப்பா வளர்ந்துட்டுது, அதுல பூத்த பூக்கள் தான் இதுன்னு சொன்னா. அடுத்தவங்க நமக்கு தீமைன்னு செய்யறதுலயும் நாம நன்மைய காண முடியும். யாராவது உங்களுக்கு தீமை செய்யறாங்களா, உடனே வெகுண்டெழுந்து கோபப்படாதீங்க, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்க மனமும் பண்படும், ஆண்டவரும் உங்களை ஆசீர்வதிப்பாரு. தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு அறிவுறுத்துதே.